உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு பிரிவு சார்பில் எச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனியார் ஷெல்டர் அறக்கட்டளை சார்பில் அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு பிரிவு சார்பில் நடைபெற்ற உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் எச்ஐவியால் பாதிக்கப்பட்ட இருபத்தி ஏழு நபர்களுக்கு ஷெல்டர் அறக்கட்டளை சார்பில் அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் டிஃபன் சென்டர் நடத்த தள்ளுவண்டிகள், இஸ்திரி பெட்டி, பைக் சர்வீஸ் கடை நடத்த அதற்கு தேவையான கருவிகள், மளிகை கடை நடத்த மளிகை பொருட்கள், பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு வழங்கினார். எச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களை நடத்தும் நோக்கத்தில் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது.
மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ள ஒரு என்ஜிஓக்கள், என்எஸ்எஸ் ப்ரோக்ராம் ஆபீசர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை
முக்கியமா ஐயன் சாப்பிட்டுட்டு போகும்போது கரெக்டா டீம், மருத்துவத்துறை டீம்.
நீங்க பாருங்க மேடம், செல்போன் கொஞ்சம் பின்னாடி எடுத்து வந்துருங்க. ஆ, okay okay.
இங்கு வழங்கப்படும் அனைத்து பொருட்களுமே பயனாளிகள் அவர்கள்
நீங்க பாருங்க. ஓகே.
தொடர்ந்து
சார், இங்க பாருங்க.
அண்ணா.
எங்க அமைப்பை நல்ல முறையா ரெண்டாயிரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் பட்ட மக்கள் இருநூறு குழந்தைகள் வந்து பதிவாகிட்டு எங்களுக்கு எங்ககிட்ட திருவள்ளூர் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்லேயே வந்து நல்லா பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் எங்களுக்கு ஐசி.